நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு தமிழ் மாதமான கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள். கோல்சாரத்தை பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில வந்து சுக்கிரனும் கேதுவும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சூரியன், புதன், செவ்வாய், சனி பகவான் மகரத்திலையும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தை, அதாவது சௌரமானங்கள்னு சொல்லக்கூடியது, தமிழ் மாதத்தில் விருச்சிக ராசியில வந்து சூரிய பகவான் பிரவேசிக்கிறத வந்து தமிழ் மாதமான கார்த்திகை மாசத்தை சொல்றோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புத பகவான் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். ரெண்டாம் தேதி அன்னைக்கே வக்கரகதியாய் திருப்பி விருச்சிகத்துக்கு வந்துடுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போறார். நீச்சப்பட்ட கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போறார் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம். சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது பொதுவான நாட்கள்ன்றதை விட சிறப்பு நாட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். பதினேழாம் தேதி இந்த மாதம் பிறக்கும் பொழுது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதம் பிறக்கும் பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் நாளான கார்த்திகை அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள், அதாவது கார்த்தால பத்து பதினாலிலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரணும், ஒன்றரை மணி நேரம். அதற்கு பிறகு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம். இது வந்து எல்லா விதமா எல்லா கோவில்களிலும் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா. அண்ணாமலையார் தீபம்ன்றது பிரசித்தி. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை திருக்கார்த்திகை வைணவர்களுக்கு உண்டான பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவா. அன்னைக்கு வைணவர்கள் இன்னைக்கு பௌர்ணமி வேற, அன்னைக்கு வந்து கார்த்திகையை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா அத்தியன உற்சவம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது கார்த்திகையில் கார்த்திகை திருமங்கை ஆழ்வாரின் பிறந்த தினம். இந்த காலகட்டத்தில், அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலிருந்து தை மாசத்தில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் வரலும் அத்தியன காலம்னு சொல்லக்கூடியது. அப்போ வந்து வீட்டில் வந்து பிரபந்தங்கள் சேவிக்கக்கூடாது, கோவில்களில் தான் சேவிக்கிறார். ஏன்னா அதனால வந்து அதாவது தை அஸ்தம் என்ன அப்படின்னா கூரத்தார் ஆழ்வான் பிறந்த தினம். அதனால இந்த காலகட்டங்கள் பெரிய ஏற்றமும் உண்டு, முகூர்த்தங்கள் உண்டு, திருமண யோகங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் உடல்நிலையில சற்று பிரச்சனைகளை கொடுப்பார். அது வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்காது. உடல்நிலை பிரச்சனையை கொடுத்து உடல்நிலையை ஏற்றத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு இன்னொரு இப்போ வந்து ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து, அதாவது இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து சனி பகவானும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ஜென்ம சனியும் முடிஞ்சிடும். பொதுவாகவே உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறதுனால உடல் வேர்வை சிந்தி உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் அதிகமாக இருப்பீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போமே. ஆனால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனை வச்சு சொல்லக்கூடிய மாத பால பலன்களில் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர், அஞ்சு பத்துக்கு உண்டானவர், பத்திற்கு பதின பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தொழிலில் இருக்கும். இருந்தாலும் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஆட்சி பெற்று போகிறார். அதாவது பத்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதி ஆட்சின்றதுனால சொந்த தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மேலே வந்து அவளுக்கு திடீர் ராஜயோகம் வரும். தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி, புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, பண விருத்திக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்களும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். எதை தொட்டாலும் பணம் வரும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடியும். செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதுவும் வந்து பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போறார். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல அனுகூலம் இருக்கும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நினைத்தது அத்தனையும் நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த மாசத்துல பொதுவாகவே விருச்சிக மாதம் அப்படின்னும் போது சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல இருப்பார். இருந்தாலும் இந்த வாட்டி வந்து சுக்கிர, அதாவது செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். எந்த முயற்சியும் உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தில், அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனை தந்தைக்கு வரும். அதை தவிர வந்து வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம், பணவரவில் அதீத முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் வரும்பொழுது தொழிலில் எல்லா விதமான சம்பத்துகளும் வரக்கூடிய வாய்ப்பு. இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தாலேனால் இந்த மைனிங்கில் இருக்கிறவா, கோல், அதை தவிர வந்து இந்த இது கருப்பு ஆடைகள், உளுத்தம்பருப்பு விற்கிறவா, இந்த மாதிரியான எண்ணெய் விற்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்டீல் விற்கக்கூடியவா, ஸ்டீலில் பொருட்கள், பைசைக்கிள்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கக்கூடியவா, ட்ரேடர்ஸ், அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. பொதுவாக எண்ணெய் வியாபாரிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுவும் எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் இந்த இந்த மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த குச்சனூரில் போய் சனீஸ்வர பகவானை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவளுக்கு கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அடுத்த மாதமே வந்து அவர் உங்களுடைய ஜென்மத்தை ஜென்மராசியை விட்டு விலக போகிறதுனாலையும் நீங்கள் போய் இப்பயே போய் சேவிச்சுட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் சௌபாகியங்களும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும். உடல் நலத்தை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்குங்க. எந்த முயற்சியும் வெற்றி அடையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஏற்றமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் முப்பது பதினொன்றுக்கு மேலே வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த மாதம் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் இவர்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டாம் மாதம், அதாவது இந்த மூன்று நாட்கள் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி டிசம்பர் மாதத்தில் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காலகட்டம் வந்து சந்திராஷ்டம காலகட்டம். பொதுவாகவே சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு புது முயற்சியும் வெளிநாடு போகிறதையும் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் ஒரு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு போங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தடங்களும் வந்த தடங்களும் சந்திர பகவானால் வந்த தடங்களும் நிச்சயமாக அது வந்து காப்பாற்றப்படும். நிச்சயமாக தடங்கள் வராமல் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான அதி சந்தோஷமான பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.